இந்த உலகத்தில் நாம் வெற்றி வாழ்க்கை வாழ்வதற்கு நமக்கு பலன் தேவை இருக்கிறது. நமக்கு என்ன வேணுமா? பலன் வேண்டும். சாதாரண இந்த உலக பலத்தினால் அல்ல, ஞான அறிவு பலத்தினால் அல்ல, பண பலத்தினால் அல்ல, சரீர பலத்தினால் அல்ல. இதோடு கூட தேவனுடைய பலன் உங்கள் மேல் இறங்கும் பொழுது, தேவனுடைய ஆவி உங்கள் மேல் இறங்கும் பொழுது, தேவனுடைய அபிஷேகம் உங்கள் மேல் இறங்கும் பொழுது, கர்த்தருடைய பலன் உங்களுக்கு உண்டாகும் பொழுது அந்த பலத்திலே நீங்கள் வெற்றி அடைவீர்கள். அல்லேலூயா. ஆண்டவர் சொல்றார், உன்னுடைய பலத்தினாலும் அல்ல, பராக்கிரமத்தினாலும் அல்ல, என்னுடைய ஆவியினாலே உனக்கு எல்லாம் வெற்றியாய் மாறும். ஆமென் சொல்லுமா? வலது கை சொல்லுங்க, ஆவியானவரே என்னை பலப்படுத்துங்க. பரிசுத்த ஆவியானவரே, உம்முடைய பலத்தினாலே, உம்முடைய வல்லமையினாலே, உம்முடைய அபிஷேகத்தினாலே, உம்முடைய ஆவியினாலே என்னை நிரப்பி என்னை ஆளுகை செய்து உம்முடைய பலத்தினாலே என்னை நிரப்பும்படியாய் ஜெபிக்கிறேன். இன்றைக்கு ஆண்டவருடைய பிள்ளைகளுக்கு ஆண்டவர் தன்னுடைய பலனை தரும்படி விரும்புகிறார். எதை தர்றாராம்? தன்னுடைய பலனை தரும்படி விரும்புகிறார். எலியாவை போல ஆண்டவர் தன்னுடைய பலத்துல உன்னை நிரப்பி உன்னை நடக்க வைப்பார், ஓட வைப்பார், உன்னை வெற்றியாக்குவார். அப்ப தேவனுடைய பலன் நமக்கு என்ன செய்யணுமா சொல்லுங்க? என்ன வேணும்? தேவனுடைய பலன் நமக்கு வேணும். தேவனுடைய பலன் எப்படி கிடைக்கிறது? தேவனுடைய ஆவியின் மூலமாக நமக்கு கிடைக்குது. எடுத்து வாசிங்க, அப்போஸ்தலர் ஒண்ணாம் அதிகாரம் எட்டாம் வசனம். பரிசுத்த ஆவி உங்களிடத்திலே வரும் பொழுது நீங்கள் பலன் அடைவீர்கள். அல்லேலூயா சொல்லுமா? பலன் எங்க இருக்கான்? கர்த்தருடைய ஆவி ஒரு மனுஷன் மேல இறங்கும் பொழுது அவனுக்குள்ள என்னது? பலன் இறங்குறது. பாருங்க, சிம்சன் நடந்து போறான், எதிர்த்தாப்புல ஒரு சிங்கம் வருது. கர்த்தருடைய ஆவி அவன் மேல இறங்கினோடனே அந்த சிங்கத்தோட சண்டை போட்டு ஆட்டை கிழிக்கிற மாதிரி கிழிச்சு போடுறான். அல்லேலூயா. நடந்து போறான், அவன் கூட யுத்தம் பண்றதுக்கு ஆயிரம் பேர் வர்றாங்க. எத்தனை பேர் வர்றாங்களா? கர்த்தருடைய ஆவி யார் மேல இறங்குச்சான்? சிம்சன் மேல இறங்கினோடனே கீழே கிடந்த ஒரு கழுத தாடையோட எலும்பை எடுத்து ஆயிரம் பேரை கொன்றான்னு பைபிள்ல போட்டிருக்கு. வசனம் சொல்கிறது, ஒருவன் ஆயிரம் பேரையும் ரெண்டு பேரும் என்ன செய்வாங்களாம்? பதினாயிரம் பேரை துரத்துவாங்கன்னு பைபிள்ல போட்டிருக்கு. ஆண்டவருடைய பலன் இறங்கும் போது அந்த வெற்றி ஆயிரம் மடங்கு இருக்கும்.
அல்லேலூயா சொல்லுமா? நீங்க ஓடுற ஓட்டம் ஒரு லெவலு, ஆனா ஆண்டவருடைய ஆவியும் ஆண்டவருடைய ஆசீர்வாதம் உங்க மேல இறங்கி வந்துருச்சுன்னா அதுக்கப்புறம் நீங்க ஓடுற ஓட்டம் இருக்கே, அது ஆயிரம் மடங்கு வேகமா ஓடுவீங்க. அதனாலதான் ஆண்டவர் சொல்றார் உபாகமம் ஒன்று பதினொன்னுல, நீங்கள் இப்போது இருப்பதை காட்டிலும் ஆயிரம் மடங்கு அதிகமாகும்படி உங்கள் தேவனாகிய கர்த்தர் தாம் சொல்லியபடியே உங்களை ஆசீர்வதிப்பாராக. தேவ பக்கத்துல கையை பிடிச்சி சொல்லுங்க, தேவ பலத்தை பெற்றுக்கொள்ளுங்க, தேவ வல்லமையை பெற்றுக்கொள்ளுங்க, தேவ அபிஷேகத்தை பெற்றுக்கொள்ளுங்க. தேவனுடைய வல்லமை உங்களுக்குள்ள வந்துருச்சுன்னா ஆயிரம் மடங்கு அதிகமாக கர்த்தர் உங்கள் வாழ்வை வெற்றியாய் நடத்துவா. அப்ப ஆண்டவர் சொல்றாரு, என் பலன் உனக்கு உண்டு. இன்னைக்கு அநேகர் தங்கள் வாழ்க்கையில சொல்றது, பல பிரச்சனைகள் பல கஷ்டங்களை அவங்க சந்திக்கும் போது சொல்றது, இனிமே எனக்கு என்ன கிடையாது, பலனே கிடையாது, இனிமே என்னால் ஒண்ணுமே செய்ய முடியாது, இனி ஒரு ஸ்டெப்பு கூட என்னால் என்ன செய்ய முடியாது, எடுத்து வைக்க முடியாது, அவ்வளோ முடிஞ்சு, என்ன ஆளை விட்டுருங்கம்பாங்க. ஏன்? பல தோல்விகள், பல வருத்தங்கள், அடி மேலே அடிபட்டு பட்டு பட்டு ஒன்றுமே ஜெயமில்லாமல் போகும்போது கடைசி அவங்க சொல்கிற வார்த்தை, என்னை விட்டுருங்க. அல்லேலூயா சொல்லுமா? இம்மட்டும் கர்த்தர் உனக்கு பல பலத்தை கொடுத்து, இம்மட்டும் கர்த்தர் உனக்கு உதவி செஞ்சிருக்காரு. அவர் சொல்றாரு, உனக்கு என்னுடைய பலத்தினாலே என்னுடைய ஆவியினாலே உன்னை நிரப்பி உன்னை நான் வழி நடத்துவேன். சங்கீதம் பதினெட்டு ஒன்று வாசிங்க. என் பலனாகிய கர்த்தாவே உம்மில் அன்பு கூறுவேன். ஆமென் சொல்லுமா? தாவீது ராஜா தன் வாழ்க்கையில ஆண்டவரை தனக்கு பலனா பார்க்கிறான். அல்லேலூயா சொல்லுமா? நாட்டுக்கே ராஜா தான், அவ்வளோ பெரிய நாட்டுக்கே ராஜாவாக இருந்தால் கூட தன்னுடைய பலன் யாருன்னு சொல்கிறான், ஆண்டவர் தான் தனக்கு பலனாக பார்க்குறான். தேவனுடைய பிள்ளையே, நீ ஆராதிக்கிற உன் தெய்வம் உனக்கு பலனா இருக்கிறார், அரணாக இருக்கிறார், கோட்டையாக இருக்கிறார், பாதுகாப்பாக இருக்கிறார், சுகமா இருக்கிறாருங்கிறத மறந்துடாதீங்க. அல்லேலூயா சொல்லுமா? நீங்க உங்க பலத்துல அல்ல, தேவ பலத்துல ஓட போறீங்க. ஆமென் சொல்லுமா? அவன் சொல்றான், ஆண்டவரே நீங்க தான் எனக்கு பலன், ஆண்டவரே என் பலனாகிய கர்த்தாவே, நான் கர்த்தரை சார்ந்து கொள்ளுகிறேன், தேவனுடைய பலத்தை சார்ந்து கொள்ளுகிறேன், தேவனுடைய அபிஷேகத்தை சார்ந்து கொள்கிறேன். ஆண்டவரே உங்களை தவிர எனக்கு ஒரு பலன் என்று சொல்வதற்கு ஒன்றுமே இல்லை, கர்த்தர் தான் எனக்கு பலனாக இருக்கிறார். அல்லேலூயா சொல்லுமா? தேவனுடைய பிள்ளைய, நீ ஆண்டவரை உன் பலமா வச்சுட்டேனா, உன் ஆண்டவரை உனக்கு பேக்க என்ன சொல்றது, உன்னுடைய பின்னணியா நீ வச்சுக்கிட்டேனா, ஆண்டவருடைய பலத்துல ஓடுற நபரா நீ இருப்பேனா, ஆண்டவர் சொல்றாரு உனக்கு தோல்வியே கிடையாது, ஆண்டவர் உனக்கு வெற்றியை கொடுப்பார்.
அல்லேலூயா சொல்லுமா? யாரோ யாரோ ஏதோ பலத்துல அவங்க வாழ்ந்துட்டு இருக்காங்க. நீங்கள் நானும் யாருடைய பலத்துல வாழணுமா? கர்த்தருடைய பலத்துல. ஆமென் சொல்லுவோமா? பண பலத்துல அல்ல, வேற எந்த பண பலத்துல கிடையாது. நான் எந்த பலத்துல இருக்கிறேன்? கர்த்தருடைய பலத்துல இருக்கிறேன், தேவனுடைய பலத்துல இருக்கிறேன், தேவனுடைய அபிஷேகத்துல நான் இருக்கிறேன். கர்த்தர் என்னை பலப்படுத்தி அவரே எனக்கு பலனாய் மாறி அவர் என் வாழ்வை நடத்துவார். பலனிலேயே ஒரு சிலர் சொல்றாங்க, நடக்கவே முடியல, கை காலெல்லாம் வலிக்குது, நரம்பெல்லாம் வலிக்குது, கையே தூக்க முடியல, கை வலிக்குது, என்ன செய்யலாம், உடம்பு ரொம்ப பலவீனமா இருக்கு, அவ்வப்போது நான் சோர்ந்து போயிடுறேன். ஆண்டவர் சொல்றாரு, என் பலன் உன்மேல் இறங்கும். அல்லேலூயா சொல்லுமா? என் பலன் என்ன செய்யும்? உன் மேல இறங்கும். உன் சரீரத்துல தேவனுடைய அந்த பலன் என்ன செய்யும்? இறங்கும். தேவ பலன் உனக்குள்ள இறங்கி அவர் உன்னை சுகமாக்கி மான்களுடைய கால்களை போல தேவன் உன் கால்களை மாற்றுவார் நீ ஓடுவதற்கு. அல்லேலூயா சொல்லுமா? அல்லேலூயா. ஆண்டவரே உங்களுக்கு பலனா மாறிட்டாருங்க. எப்ப இந்த வசனத்தை அல்லது இந்த சங்கீதத்தை தாவீது பாடினா தெரியுமா? கர்த்தர் தன்னை எல்லா சத்துருக்களுடைய கைக்கும் நீங்களாக்கி விடுவித்த நாளிலே பாடின சங்கீதம் என் பலனாகிய கர்த்தாவே. அல்லேலூயா சொல்லுமா? ஆண்டவர் சொல்றாரு, உனக்கு விரோதமா எத்தனையோ சத்துருக்கள் இருப்பாங்க, நீ நல்லா இருக்கக்கூடாது, உன் குடும்பம் நல்லா இருக்கக்கூடாது, உங்களுக்கு விரோதமா, பிள்ளைக்கு விரோதமா, வாழ்க்கைக்கு விரோதமா, பொருளாதாரத்துக்கு விரோதமா, வேலை ஸ்தலத்தில் பல இடங்களில் பல மனிதர்கள் எப்படி எழும்பி வருவாங்க? சத்ருவை போல எழும்பி வருவாங்க. இங்கே தாவீது சொல்றான், என் சத்துருக்களுடைய எல்லாருடைய கைக்கு என்னை நீங்களாக்கி என்னை விடுவித்த நாளிலே நான் பாடினேன், என் பலனாகிய கர்த்தாவே உம்மிலே அன்பு கூறுவேன். ஆண்டவர் சொல்றார், உனக்கு விரோதமாக எழும்புகிற எல்லா சத்துருக்களுடைய கைக்கு ஆண்டவர் உன்னை நீங்களாக்குவார். பில்லி சூனியம் பழிக்காது, எழும்புற ஆயுதங்கள் பழிக்காது, எழும்புற தடைகள் பழிக்காது. பாருங்க, தாவீது சொல்றான், என்ன ஆண்டவர் எல்லா பிரச்சனையிலேருந்து விடுதலை ஆக்கிட்டாரு. பக்கத்துல கையை பிடிச்சிருங்க, உங்க மேல கர்த்தருடைய பலன் இருக்கு, கர்த்தருடைய அபிஷேகம் இருக்கு. இந்த பலனும் அபிஷேகம் உங்க மேல இருக்கிறதுனால எல்லா பிரச்சனையிலிருந்தும் ஆண்டவர் உங்களை நீங்களாக்கி விடுவிப்பார். அல்லேலூயா சொல்லுமா? ஆண்டவர் நம்மளை தனியா இருக்க விடுறது இல்லைங்க. ஆண்டவர் நினைச்ச மாட்டாரா? உங்களுக்குள்ள இருக்க விரும்புகிறார். ஆமென் சொல்லுமா? உங்க ஆவிக்குள்ள இருக்கும்படி விரும்புகிறார், உங்க உடம்புக்குள்ள இருக்கும்படி விரும்புகிறார், உங்க மேல தங்கி இருக்கும்படி விரும்புகிறார். அந்த பலன் வந்துருச்சுன்னா வேற பலன் ஓடிரும். அல்லேலூயா சொல்லுவோமா? இதுக்கு நிறைய நேரம் என்ன பிரச்சனை தெரியுமா? சரியா ஜபிக்கிறது இல்லை, தேவ சமூகத்தில் காத்திருக்கிறது இல்லை, தேவ பலனை பெற்றுக்கொள்றது இல்லை. அதனால என்ன செய்யுது? நிறைய கெட்ட கனவுகள், கெட்ட சொப்பனங்கள், சாத்தானுடைய கிரியைகள், வியாதிகள், போராட்டங்கள், தடைகளை சந்திக்கிறாங்க. நான் சொல்லுவேன், கர்த்தருடைய பலத்தை யாரெல்லாம் ரொம்ப முக்கியத்துவம் படுத்துகிறாங்களோ, கர்த்தருடைய பலன் எனக்கு வேணும்னு சொல்லி தேவ பலத்தில் யாரெல்லாம் நிரப்பப்படுறாங்களோ அவர்களுக்கு விரோதமாக எழும்புற ஆயுதங்கள் வாய்க்காமல் போயிடும். எடுத்து வாசிப்போம். ஏசாயா எழுதின தீர்க்கதரிசன புஸ்தகம் நாற்பதாவது அதிகாரம் இருபத்தி ஒன்பதாவது வசனம் பாருங்க. சோர்ந்து போகிறவனுக்கு அவர் பலன் கொடுக்கிறார். ஆண்டவர் சொல்றார், நீ சோர்ந்து போய் வந்திருக்கியா? இங்க ரொம்ப சோர்வா வந்து உட்கார்ந்துருக்கியா? ஆவியில ரொம்ப சோர்ந்து போய் வந்திருக்கியா? ஆண்டவர் சொல்றாரு, உனக்கு நான் பலன் கொடுப்பேன். அல்லேலூயா சொல்லுமா? உன் சோர்வை எடுத்து போடுவேன்றார். துக்கத்துக்கு பதிலா சந்தோஷம், சாம்பலுக்கு பதிலா சிங்காரம், ஒடுங்கி போன ஆவிக்கு பதிலா துதியின் உடை கர்த்தர் உன்னை கொடுத்து உன்னை அபிஷேகத்துல நிரப்பி சந்தோஷமாய் கர்த்தர் உங்களை அனுப்புவார். அல்லேலூயா சொல்லுமா? கர்த்தருடைய சமூகத்துக்கு வரும்போது என்ன நடக்குன்னா, சோர்வு இருந்தா சோர்வு விலகிறோம், கவலை இருந்தா கவலை விலகிறோம், பயம் இருந்தா பயம் விலகிறோம், கேள்விக்குறி இருந்தா கேள்விக்குறி விலகிறோம். பிரச்சனையோடு பல விஷயங்களை யோசிச்சுக்கிட்டு இருக்கீங்களா? தேவ சமூகத்துக்கு வந்துட்டீங்களே, உங்க பிரச்சனை பூரா விலகிறோம். எதெல்லாம் நடந்தா வாழ்க்கையில் நல்லா இருக்குன்னு நினைக்கிறீங்களோ அதை நீங்க ஜெபிக்கும் பொழுது கர்த்தர் அதெல்லாம் உங்க வாழ்க்கையில நடக்க பண்ணி அவர் வாய்க்க பண்ணி அவர் வெற்றியை கொடுப்பார். எலியா பாருங்க, சோர்ந்து போய் சூரச்செடியில படுத்து கிடக்குறான். என்ன சொல்றான்? போதும் கர்த்தாவே, என் பிதாக்களை பார்க்கணும், நான் நல்லவன் அல்ல, நான் சாக வேண்டும் அப்படின்னு படுத்து கிடக்குறான். ஏன்? யேசபேல்னு ஒருத்தி இருக்கா, அவ சொல்றா, நாளைக்கு இந்நேரத்துக்குள்ள உன்னை கொல்லாம விட மாட்டேன் அப்படின்னா. அவ சொன்ன அந்த வார்த்தை யாருக்குள்ள போயிருச்சு? எலியாக்குள்ள போயிருச்சு. பயந்து ஓடி ஒரு சூரச்செடி கீழே என்ன செய்யறான்? ஒளிஞ்சு அங்க போய் படுத்து கிடக்குறான். சோர்ந்து போயிட்டான். அல்லேலூயா. ஏதாவது ஒரு செய்தி உங்க காதுக்கு வந்தோடனே சோர்ந்து போயிடுறீங்களா? ஏதாவது ஒரு கஷ்டமான சூழ்நிலையை பார்த்த உடனே சோர்ந்து போயிடுறீங்களா? சவாலான சூழ்நிலையை பார்க்கும் பொழுது சோர்ந்து போயிடுறீங்களா? ஆண்டவர் சொல்றாரு, சோர்ந்து போகாத, உனக்கு பலன் கொடுப்பேன். எலியா சோர்ந்து போய் படுத்திருக்கான். ஒரு தூதன் வர்றான், வந்து எலியாவை தட்டி அனுப்புறான். எலியா, எலியா எழும்பு. அவன் எந்திரிச்சு உட்கார்றான். யாருன்னு பார்த்தா ஒரு தூதன் வந்து உட்காந்துருக்கான். ஒரு அப்பம் தண்ணியை கொண்டு வந்து வைக்கிறான். அப்பத்தை வாங்கினான், சாப்பிட்டான், போயிட்டு வாப்பான்னு மறுபடியும் படுத்து தூங்கிட்டான்.
தூதனை பார்த்தா நீங்களாம் என்ன செய்வீங்க சொல்லுங்க? உங்க வீட்டுக்கு வர்றாரு தூதன் பரலோகத்திலிருந்து, நீங்க என்ன பண்ணுவீங்க சொல்லுங்க? வானத்துக்கு பூமிக்கும் குதிச்சிருவோம். அல்லேலூயா சொல்லுவோமா? என்னென்ன ஆசீர்வாதத்தை கேட்கணுமோ கேட்டுருவோம். அக்கா பக்கத்துடைய எல்லா வீட்டையும் கூட்டிட்டு வந்து அங்கேயே ஒரு ரட்சிப்பின் கூட்டத்தை தூதன் மூலமாக நடத்தி அடுத்த வாரம் ஒவ்வொருத்தர் ஒரு நூறு பேரை சர்ச்சு கூட்டிட்டு வந்துருவோம். சோர்வு ரொம்ப ஆயிப்போச்சு. என்ன ஆயிடுச்சு? தூதனே வந்தா கூட உற்சாகம் இல்லை, படுத்து மறுபடியும் தூங்குறான். ஒரு சிலர் பார்த்தோன்னா கூட்டத்துக்கு வருவாங்க, ஜபத்துக்கு வருவாங்க, எல்லாத்துக்கும் வேக வேகமாக வந்துக்கிட்டே இருப்பாங்க. திடீர்னு பார்த்தா ஆளையே காண மாட்டாங்க. என்னடா ஒரு கூட்டத்துக்கு வர மாட்டேங்கிறான், அவ்வளோதான் போதுங்க, ஞாயிற்றுக்கிழமை மட்டும்தாங்க, இனிமேலாம் கூப்பிடாதீங்க, எல்லாம் டைம் இல்லைங்க, இப்போல்லாம் எங்கேயும் போகிறது இல்லைங்க. அப்படின்னா என்ன அர்த்தம்? சோர்ந்து போச்சு. பிசாசு என்ன செய்யறான்? சோர்வான வார்த்தையை பேசுவான். சோர்ந்து போய் படுத்துட்டான். ரெண்டாவது முறை தூதன் வர்றான், இப்போ வந்து எழுப்புறான், எலியா எழும்பு, என்ன தூங்கிக்கிட்டு இருக்க, நீ போக வேண்டிய தூரம் வெகு தூரம், இன்னும் நீ வாழ்க்கையில எங்கேயோ போக வேண்டியிருக்கு, உனக்கு இன்னும் வாழ்க்கை இருக்கு, இன்னும் உனக்கு வேலை இருக்கு, இன்னும் உனக்கு ஊழியம் இருக்கு, இன்னும் நீ செய்ய வேண்டிய விஷயம் நிறைய இருக்கு, என்ன சோர்ந்து போய் படுத்துட்ட? மறுபடியும் அப்பத்தையும் தண்ணீர் என்ன செய்யறான்? அவனுக்கு கொடுக்குறான். ரெண்டாவது முறை சாப்பிட்டுட்டு தேவ பலன் அவனுக்குள்ள வந்துருச்சு. நடக்க ஆரம்பிச்சான். நாற்பது நாள் இரவும் பகலும் சீனாய் மலைக்கு போறான். சீனாய் மலையின் உச்சியில ஓரேப்புங்கிற இடம் இருக்கு. அந்த ஓரேப் மலைக்கு என்ன செய்யறான்? ஏறி தேவ சத்தத்தை கேட்டுட்டு சித்தத்தை செய்யறதுக்கு ஓடிட்டான். அல்லேலூயா சொல்லுவோமா? எப்பேற்பட்ட ஆளா இருந்தாலும் என்ன வரும்? ஒரு விதமான சோர்வு வரும். ஆனா ஆண்டவர் சொல்றாரு, சோர்ந்து போகிறவனுக்கு என் பலத்தை நான் கொடுப்பேன்றாரு. நான் அதை பார்த்தேன், நாற்பது நாள் இரவும் பகலும் உடம்பு நடக்க முடியுமா? யாராலையும் நடக்க முடியாது. kartharudiya belan உங்களுக்குள்ள வந்துருச்சுன்னா ஓடிக்கிட்டே இருப்பீங்க. அல்லேலூயா சொல்லுமா? அப்ப சோர்ந்து போகிறவனுக்கு என்ன கொடுக்குறாராம்? பலன் கொடுக்குறாராம். ஆமென் சொல்லுமா? இது என்ன பலன்? கர்த்தருடைய பலன். ஆமென் சொல்லுங்க. பக்கத்துல கையை பிடிச்சு சொல்லுங்க, உங்க மேல இருக்க பலன் அது கர்த்தருடைய பலன். ஆமென் சொல்லுவோமா? ரெண்டாவது பாருங்க, சத்துவம் இல்லாதவனுக்கு அவர் சத்துவத்தை பெருக பண்றாராம். ஒரு சிலர் சொல்லுவாங்க, சத்தே இல்லை பாஸ்டர். என்ன இல்லை? சத்தே. உடம்புல தெம்பே இல்லை பாஸ்டர். உடம்புல என்ன இல்லை? தெம்பே இல்லை, சத்தே இல்லை. என்ன செய்யறனே தெரியல. யாராவது ரெண்டு பாத்திரம் விலைக்கு கொடுத்தா நல்லா இருக்கும். இன்னைக்கு யாராவது சமைச்சு கொடுத்தா எப்படி இருக்கும்? நல்லா இருக்கும். எப்பயாவது எங்கள் வீட்டில் இருக்க வேலைக்கார பாட்டி ஊருக்கு போயிடுவாங்க. எங்கள் ஒய்ஃப் ஸ்கூல் டைமாக மாறிடுவோம். காலைல ஆறரைக்கு எழுந்துச்சு உட்காந்து அழுதுகிட்டு இருக்கோம். என்னம்மா கேட்டால் சமைக்கணுமே அப்படிங்கும். யாராவது சமைச்சா கொடுக்க முடியும்? போமா, எனத்தையா கஞ்சி எனத்தையா ரெண்டு ஊறுகாய் வச்சு சமைச்சு வச்சுட்டு போமா, இருக்கிறத சமைச்சு வைமா, முடிஞ்சதை சமமா, அல்லது வெறும் சோறை வச்சு என்ன செய்ய, ரெண்டு தயிர் பாக்கெட்டை வாங்கி வை போதும், நாங்கள் அப்பளத்தை பொரிச்சு சாப்பிட்டுக்கிறோம், போயிட்டு வா.
சத்துவம் இல்லாத ஆளுக்கு என்ன கொடுக்குறாராம்? சத்துவத்தை கர்த்தர் என்ன சொல்றான்? பெருக பண்றான். என்னால ஒண்ணுமே முடியலங்க, ஒண்ணுமே செய்ய முடியாதுங்க, என்ன செய்யறதுனே தெரியலங்க, சத்துவமே இல்லைங்க. ஆண்டவர் சொல்றாரு, உன் சரீரத்திலே கர்த்தர் தன்னுடைய சத்துவத்தினாலே உன்னை பெருக பண்ணுவார். அல்லேலூயா சொல்லுமா? எபிரேய ஸ்திரீகள் பலம் உள்ளவர்கள். ஆமென் சொல்லுமா? எபிரேய ஆண்கள் பலம் உள்ளவர்கள். ஆண்டவர் சொல்றாரு, பலவீனன் எவனும் தன்னை பலவான் என்று சொல்ல கடவன். சத்துவம் இல்லாத ஆளுக்கு ஆண்டவர் என்ன செய்யறான்? சத்துவத்தை பெருக பண்றாராம். நீங்க கேட்கணும், ஆண்டோட சமூகத்துல ஆண்டவரே எனக்கு பலன் தாங்க ஆண்டவரே கேளுங்க. ஒரு பிரச்சனை உங்க மேல இறங்கும். அந்த பிரச்சனை உங்க மேல இறங்கிச்சு வச்சுக்கோங்களேன், ஸ்ட்ரென்த் ஆயிருவீங்க. அல்லேலூயா. இது மனுஷ பலன் இல்லை, இது பூஸ்ட் பலன் இல்லை, இது யாருடைய பலனு? இது தேவ பலன். ஆமென் சொல்லுமா? இந்த தேவ பலன் உங்களுக்குள்ள வந்துச்சுன்னா அவ்வளவுதாங்க. சத்துவம் இல்லாதது, சோம்பேறித்தனம், இந்த டல்னஸ் எல்லாம் என்ன செஞ்சிடும்? ஓடி உற்சாகமாயிருவீங்க. ஆமென் சொல்லுங்க. அப்போ இங்க சொல்றாரு, வாலிப பையன் கூட களைப்படைஞ்சு சோர்ந்து போயிடுவானா. கிரவுண்டில் வாக்கிங் போகும்போது நாங்கள் பார்ப்போம், வாலிப பசங்க தான் பயங்கரமாக ஓடுவாங்க. நாங்கள்லாம் சும்மா வாக்கிங் போயிட்டு இருப்பேன். நான் பாட்டை பாடிட்டு இப்படி நடந்துக்கிட்டே இருப்பேன் கிரவுண்டில். அவங்கெல்லாம் பார்த்தா கட்சுலாம் போட்டு நரம்பு மாதிரி இருப்பாங்க. வாலிபர்கள் இளைஞர் என்ன செய்வாங்களாம், அவங்க கூட இளைப்படைந்து சோர்ந்து போய் உக்காந்துருவாங்களாம். சோர்ந்து போய் என்ன செஞ்சிருவாங்களாம்? உட்காந்துருவாங்களாம். ஆனால் உங்களுக்குள்ள கர்த்தர் கொடுக்க பலன் இருக்கே, அந்த பலன் சோர்ந்தும் போகாது, இடறியும் போகாது, ஓடிக்கிட்டே இருப்பீங்க. ஆமென் சொல்லுமா? அல்லேலூயா. வாலிபர்கள் தங்களுடைய உடம்பு ஸ்ட்ரென்த்ல ஓடுவாங்க. அவங்க கூட ஒரு ஸ்டேஜில் என்ன செஞ்சிருவான், இழைச்சு உட்காந்து தண்ணியை குடிச்சிட்டு பேசாம உட்காந்துருவான் ஒரு இடத்துல. அவனும் என்ன செஞ்சிருவானா, இடறி விழுந்து சோர்ந்து போயிடுவான். ஆனால் ஆண்டவர் சொல்றாரு, என் பலத்தை நீ விட்டுருக்க பார்த்தியா, என் பலன் உனக்குள்ள இருக்கிறதுனால நீ சோர்ந்தே போக மாட்ட, நீ எடறி போக மாட்ட, என் பலன் உனக்குள்ள இருந்துக்கிட்டே இருக்கும். அல்லேலூயா சொல்லுமா? அல்லேலூயா. நாம வந்து கர்த்தருடைய பலத்துல வாழணும். எந்த பலத்துல வாழணுமா? கர்த்தருடைய சுகம், கர்த்தருடைய ஆரோக்கியம், கர்த்தருடைய என்ன சொல்றது பலனும் சுகமும் ஆரோக்கியமும் அவருடைய அந்த ஆவியினால ஏற்படுறான அந்த வலிமையும் நமக்குள்ள என்ன செய்யணுமா? பலனாய் மாறும். அல்லேலூயா சொல்லுங்க.
தேவ பலத்துக்கு முன்னாடி எந்த பலமும் நிற்க முடியாது. அல்லேலூயா சொல்லுமா? நீங்க ஓடுற ஓட்டத்துக்கு உங்களுக்கு என்ன வேணும்? கர்த்தருடைய பலன் வேணும். இந்த பலன் மாத்திரம் உங்க மேல வந்துருச்சுன்னா நீங்க நல்லா ஓடுவீங்க. ஆமென் சொல்லுமா? சோர்ந்து போகாம வேலை பார்த்துக்கிட்டே இருப்பீங்க. உங்களை பார்த்து எல்லாரும் ஆச்சரியப்படுவாங்க, எப்படி நீங்க மட்டும் இப்படி வேலை பார்த்துக்கிட்டே இருக்கீங்க, இங்க பார்க்குறீங்க, அங்கே போறீங்க, அது பண்றீங்க, இது பண்றீங்க, இதை செய்றீங்க, இதை செய்றீங்க, உங்களால மட்டும் எப்படி முடியுது அப்படி கேட்பாங்க. உங்களை பார்த்து உங்களை பார்த்து என்ன செய்வாங்க? கேட்பாங்க. ஏன்னா நீங்க ஸ்பெஷலு. அல்லேலூயா சொல்லுமா? நீங்க யாரு? ஸ்பெஷலு. நீங்க ஆண்டவருக்கு ஸ்பெஷலு. ஏன்னா உங்க மேல இருக்க ஆவியானவர் ஸ்பெஷல் ஆவியானவர். உங்க மேல இருக்க அபிஷேகம் the special அபிஷேகம். கர்த்தருக்கு எந்த ஒரு மனுஷன் ஒரு மனுஷி தேவ சமூகத்துல வந்து காத்திருக்கீங்களோ உங்க மேல புது பலன் இறங்கும். அல்லேலூயா சொல்லுமா? ஜபத் ஜப நாட்கள் நியமிச்சு சர்ச்சில் வந்து உட்காந்துருக்கோம். எதுக்கு? தேவ சமூகத்துல வந்து உட்கார்ந்தாலே ஒரு பலன் இறங்குங்க. அல்லேலூயா சொல்லுமா? தேவ சமூகத்துல வந்து நீங்க உட்கார்ந்துட்டாலே போதும், உங்க மேல ஒரு பலன் இறங்கும். அது தேவ சமூகத்திலிருந்து வர்ற பலன். அல்லேலூயா சொல்லுமா? ஆண்டவர் சொல்றாரு, கர்த்தருக்கு காத்திருக்கவங்க என்ன செய்வாங்களா? புது பலன் அடைவார்களாம். தேவ சமூகத்துக்கு ஓடி வா தேவனுடைய பிள்ளைய. ஞாயிற்றுக்கிழமை ஒரு ஆராதனை கூட மிஸ் பண்ணாம ஓடியாங்க. ஆராதனைக்கு சீக்கிரமா வாங்க. கர்த்தரை பாடி துதிச்சு ஆராதிச்சு வார்த்தையை கேட்டு அந்த ரெண்டு மணி நேரம் ஆண்டவர் கொடுக்க முயற்சி பண்ணுங்க. கர்த்தருடைய பலன் உங்க மேல இறங்கும். அந்த வாரம் முழுவதும் நீங்க வெற்றியாய் ஓடிக்கிட்டு இருப்பீங்க. அல்லேலூயா சொல்லுமா? இடைப்பட்ட ஜெபங்கள், ஆவிக்குரிய கூட்டங்கள் இதெல்லாம் கிடைக்கிறதுக்கு வந்து பங்கு கொள்றதுக்கு நேரமும் வாய்ப்பு இருக்கோ தவறாம ஓடி வந்து தேவ சமூகத்தில் உட்காந்து அந்த ஜெபங்கள்ல கலந்து கொள்ளுங்க. ஆண்டவரை துதிங்க, பாடுங்க. கர்த்தருடைய பலன் உங்க மேல இறங்கும். உங்களுக்கு காரியங்களை தேவன் வெற்றியாக்கி தருவார். அல்லேலூயா சொல்லுமா? யாருக்கு ஆண்டவர் பலன் தர்றாரா? தேவ சமூகத்துக்கு வர்றவங்களுக்கு கர்த்தருடைய பலன். அல்லேலூயா சொல்லுமா? யாரு சர்ச்சில் வந்து உட்காந்து பாடி துதிக்கிறாங்களோ, ஆராதிக்கிறாங்களோ, ஜபிக்கிறாங்களோ, வார்த்தையை கேட்குறாங்களோ, தேவ சமூகத்தில் வந்து உட்காந்து அவருடைய சமூகத்தில் காத்திருக்காங்களோ, அவங்க மேலே ஆண்டவர் சொல்றாரு, என் பலனை தருவே. அல்லேலூயா சொல்லுமா? தேவனுடைய பிள்ளை ஏன் ஓடிவாங்க ஆலயத்துக்குன்னு சொல்கிறோம்? இங்கே வந்தேன்னா உனக்கு ஒரு பலன் கிடைக்கும். இங்கே ஒரு ஸ்ட்ரென்த் இருக்கு. இது ஆண்டவருடைய ஸ்ட்ரென்த்து. இது பாடல் மூலமா, வார்த்தையின் மூலமா, ஜெபத்தின் மூலமா உனக்குள்ள இறங்கும். இந்த ஸ்ட்ரென்த் உனக்குள்ள வந்துருச்சுன்னா அந்த வாரம் முழுவதும் வெற்றியாய் ஜெயமாய் கர்த்தர் உன்னை நடத்துவார். ஆண்டவர் சொல்றார், என் சமூகத்துக்கு வா.
என் சமூகத்துல வந்து எவ்வளவு நேரம் எவ்வளவு நாள் நீ காத்திருக்கிறியோ அவ்வளவு நேரம் அவ்வளவு நாளும் உன் மேல தேவ பலன் இறங்கிரும். அல்லேலூயா சொல்லுங்க. ஆண்டவர் யாருக்கு தன் பலனை தர விரும்புறாரு? அதனாலதான் ஆண்டவர் சொல்றாரு, ஆறு நாள் வேலை செய்து ஏழாவது நாள் ஓய்ந்திருங்க. ஏழாவது நாள் எந்த வேலையும் பார்க்காம என்ன செய்யுங்க? ஆலயத்துக்கு வாங்க. இங்க வந்து என் நாமத்தை என்ன செய்யுங்க? மகிமைப்படுத்துங்க, ஆராதனை செய்யுங்க, துதி செய்யுங்க, ஸ்தோத்திரம் பண்ணுங்க. நான் உங்களை ஆசீர்வதிச்சு இந்த பூமியில உயர்ந்த இடத்துல ஏறி இருக்கும்படி பண்ணுவேன். அல்லேலூயா சொல்லுமா? இங்க வந்து தேவ சமூகத்துல உட்கார்றத சாதாரணமா நினைச்சிடாதீங்க. தேவ சமூகத்துல உட்காரும் பொழுதுதான் தேவ பலன் உங்களுக்குள்ள என்ன செய்யும்? அப்படியே இறங்கும். அந்த தேவ பலன் உங்களுக்குள்ள வந்துருச்சுன்னா அதுக்கப்புறம் கழுகுகளை போல செட்டைகளை அடிச்சு கொண்டு எழும்பி உயர என்ன செய்வீங்க? எழும்பி பறக்க ஆரம்பிச்சிருவீங்க. அல்லேலூயா சொல்லுமா? அதுக்கப்புறம் நீங்க ஓடினாலும் என்ன செய்ய மாட்டீங்க? இளைப்படைய மாட்டீங்க. நடந்தாலும் என்ன செய்ய மாட்டீங்க? சோர்ந்து போக மாட்டீங்க. போயிட்டே இருப்பீங்க. ஆமென்னு சொல்லுமா? அப்ப இதுக்கு நமக்கு என்ன வேணும் சொல்லுங்க? என்ன வேணும்? பலன் வேணும், பலன் வேணும், பலன் வேணும், பலன் வேணும். தேவ பலன் வேணும், தேவ பிரசன்னத்தின் பலன் வேணும், தேவ அபிஷேகத்தின் பலன் வேணும். இந்த பலனை நீங்கள் பெற்றுக்கொள்ளுங்கள். உங்கள் வாழ்வை கர்த்தர் வெற்றியாக்குவார், ஜெயமாக்குவார், நடக்க வைப்பார், ஓட வைப்பார். உங்கள் காரியம் குடும்பம் ஜெயமாய் மாறும். எழுந்து நிற்போம், கண்களை மூடி ஜெபம் செய்வோமாக. ஹல்லேலூயா. kartharudiya belan பிள்ளைகளை நிரப்பினதுக்காக ஸ்தோத்திரம். இந்த வாரம் முழுவதும் இந்த பிள்ளைகளை கர்த்தர் வெற்றியாய் நடத்துவீராக, ஜெயமாய் நடத்துவீராக. பிள்ளைகளை பலப்படுத்தினதுக்காக ஸ்தோத்திரம், சுகப்படுத்தினதுக்காக ஸ்தோத்திரம், ஆரோக்கியப்படுத்தினதுக்காக ஸ்தோத்திரம். தேவனுடைய பலனும் சுகமும் ஆரோக்கியமும் அபிஷேகமும் இவர்களை மூடிக்கொண்டதுக்காக ஸ்தோத்திரம். தொடர்ந்து கூட இருங்க, ஆசீர்வதிங்க, ஜெயமா வழி நடத்துங்க. தேவனுடைய பலத்தினாலே அபிஷேகத்தினாலே பிள்ளைகளை நிரப்பி நீங்க அற்புதமாய் நடத்த போறதுக்காக ஸ்தோத்திரம். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென். கரங்களை தட்டி கர்த்தருடைய நாமத்தை மகிமைப்படுத்துவோம்.
நன்றி நன்றி இயேசு ராஜா, கோடி கோடி நன்றி ராஜா. நன்றி நன்றி இயேசு ராஜா, கோடி கோடி நன்றி ராஜா.